இன்று சென்பதனிருப்பு ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு கே சுதாகர், திருமதி எஸ் நிவ்யா அவர்களின் அன்பு மகள் எஸ் போஜனாஶ்ரீ அவர்களின் 7வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை எஸ் போஜனாஶ்ரீ மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு கொடுத்தாங்க வயிறார. நாங்கள் சாப்பிட்டோம். எங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக தான் இருக்கணும். ஆண்டவரே நல்லா இருக்கணும், மகராசனாக இருக்கணும், நல்லா படிப்பு ஏறணும்.
நாள் வாழ்க, நீ நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்ததுக்கு நல்லா படிக்கணும், நீடோடி வாழ்கணும். நன்றி சாப்பாடு கொடுத்த.
இன்று 7வது பிறந்த நாள் கொண்டாடும் திரு சுதாகர் சார், திருமதி நிவ்யா மேம் இவர்களின் மகள் போஜனா ஸ்ரீவிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.